நாங்கள் பயிர் வைக்கும் போது பெரும்பாலும் ஒரு அடுக்கு முறை நான் பெரும்பாலும் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து தண்ணியை சேமிக்கணும், அதே சமயத்தில் இருக்கிற இடத்த நல்லபடியாக பயன்படுத்தணும். அந்த காரணத்துக்காக 2 அடுக்கு முறை பயிர் வழி நான் பண்ணுவேன். கீரை வகைகளை ரொம்ப நிறைய கீரை வகைகள் நாங்கள் பயிர் வைக்கிறோம். ஒரே வகையான கீரை வகைகள் கிடையாது. இது வந்து ருக்கோலா. இது வந்து பெரும்பாலும் வந்து சேலட்ல வந்து நம்ம சாப்பிட்ற பொருள். அது பச்சை காய்கறிகளை. வணக்கம், என் பேர் அமுதா. நான் ஆரோவில்ல வசிக்கிறேன். நான் ஆரோவில்ல ஜாயின் பண்ணது 1979. ஸோ அதிலிருந்து நானும் என்னுடைய கணவரும் இங்கே தான் ஆரோவில் தான் வசிக்கிறோம். நான் ஒரு கிண்டர் கார்டன் டீச்சர். கிட்டத்தட்ட 40 வருஷமாக நான் கிண்டர் கார்டனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் சொந்தமாக ஒரு பேக்கரி வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் கணேஷ் பேக்கரி. ஸோ அந்த பேக்கரியிலையும் இங்கே விளையிற பொருட்கள் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு ஒரு சின்ன ஃபார்ம் இருக்குது கோட்டக்கரை ஏரியாவில். அது கோட்டக்கரை பண்ணைன்னு சொல்லுவாங்க. அந்த பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கர் இருக்கும். அதில் ஒரு 3 ஏக்கர் வந்து மேங்கோ ஆர்ச்சர்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் நிறைய பழ மரங்கள் இருக்குது. வாழைப்பழம் இருக்குது, லெமன் இருக்குது, சீத்தா, சிக்கு, அப்புறம் இது மாதிரி நிறைய பழ மரங்கள் இருக்குது. அதை தவிர்த்து நாங்கள் வந்து நிறைய காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறோம் இங்கே. ஸோ அந்த காய்கறிகளை உற்பத்தி பண்ணி அது எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த காய்கறிகளை உற்பத்தி பண்ணி ஆரோவில்ல முடிஞ்ச வரைக்கும் ஆரோவில்ல மட்டும்தான் இது வரையிலும் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். சேல்ஸ்னால் நாங்களே டைரெக்டாக சேல்ஸ் பண்ணுறதில்ல. எங்களுக்குன்னு ஒரு கடை இருக்குது. அதுக்கு பேர் ஃபுட்லிங்கன்னு ஒரு கடை இருக்குது. ஸோ நாங்கள் என்னென்ன ப்ரொடியூஸ் பண்ணுறோமோ இங்கே அதை ஹார்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஃபுட்லிங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க வந்து கஸ்டமருக்கு அவங்க சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. அதை முன்கூட்டியே நாங்கள் வந்து அதை பதிவு பண்ணணும். எவ்வளோ எங்கிட்ட இருந்து வரும், எவ்வளோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அதை முன்கூட்டியே பதிவு பண்ணணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ நாங்கள் என்ன பதிவு பண்ணுறோமோ அதை வாங்கி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே நடந்து வருது. இப்போதைக்கு நாங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறதால அதில் வந்து எந்த பூச்சிக்கொல்லியும் போடாமல் இயற்கையான முறையில் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு வரோம். அதுக்கு வந்து பூச்சிலாம் அடிச்சுதுன்னு சொன்னாக்கா 3G கரைசல்னு ஒன்று பண்ணுவோம். இது பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அரைச்சி வந்து அதில் வந்து மாட்டு யூரின்ல அதை ஃபர்மெண்ட் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் சாம்பல் போடுவோம். ஸோ இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக தயாரிக்கிற உரங்கள் மட்டும்தான் இங்கே இருக்கும். எங்ககிட்ட மாட்டு பண்ணை இருக்குது. எங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 மாடு இருக்குது. அதில் வர சாணத்தை தான் நாங்கள் எருவாக்கி இந்த விவசாயத்துக்கு போட்டுருக்குறோம். ஸோ இப்போதைக்கு இதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். இதை நல்ல முறையிலையும் சந்தோஷமாகவும் பண்ணுறோம். எனக்கு ஏன் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் விவசாயிங்க. ஸோ அது அவங்கக்கிட்ட நான் கற்றுக்கின அந்த இதை எனக்கு விவசாயத்தில் நிறைய ஆர்வம் வந்துடுது. ஈவன் தோ நான் டீச்சராக இருந்தால் கூட எனக்கு கிடைக்கிற டைமில் வந்து நான் இந்த விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு உடைய நான் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கு நிறைய ஒத்துழைப்பாங்க. அவங்க தான் இதை ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறதுக்கும் இதை மோட்டிவேஷனே அவங்க தான். அவங்களுடைய இன்ட்ரெஸ்டில் தான் நாங்கள் பண்ணோம். இப்போ எனக்கும் அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நாங்கள் பல வகையான காய்கறிகளை பயிரிடுறோம். அதில் ஒன்று வந்து கொடி வகை பயிர் வழி. ஸோ இது வந்து சொரக்காய். இந்த சொரக்காய் நீட்டு சொரக்காய், குண்டு சொரக்காய் இல்லை. ஸோ இந்த சொரக்காயை நாம் பாரம்பரியமாக என்ன பண்ணுவோமோ, பந்தல் போட்டு அதை பந்தலில் ஏற்றி விட்டு அதில் வந்து நம்ம பயிர் வைக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக பண்ணுறதால பூச்சிக்கொல்லிக்காக நம்ம சாம்பலை தான் தூவோம் பெரும்பாலும். இந்த சாம்பல் இல்லை 3G கரைசல் இந்த மாதிரி தான் நம்ம தூவி விடுறோம். அதுக்கப்புறம் காரணம் நம்ம மேலே ஏற்றி விடுறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இந்த தண்டுல நம்ம நடந்து போறப்போ கீழே இருந்ததுன்னா நடந்து போறப்போ இந்த தண்டு மிதிப்பட்டுதுன்னு சொன்னா இந்த தண்டு வந்து அதனுடைய தண்ணி எடுத்துன்னு போறதோ சத்து எடுத்துன்னு போறதோ கட்டாயிடும். ஸோ அந்த பகுதி அப்புறம் வந்து அதோட முடிஞ்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம மேலே ஏற்றி விட்டோம்னு சொன்னா அது கை கால் படாம நல்லா வரும். அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியான காய்களை கொடுக்கும். ஸோ இங்கே நீங்கள் ஒரு இது கூட பார்க்கலாம். இந்த காய்கள் இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து நாளைய அறுவடைக்கு இது இருக்கிற காய். ஸோ அதே மாதிரி நிறைய காய்கள் வந்திருக்குது பாருங்க. இதெல்லாம் சின்ன காய்ங்க. ஸோ இதெல்லாம் பிஞ்சிகள் நிறையா இருக்குது. இது நாளைக்கு அறுவடைக்கு இருக்கிற காய். ஸோ இந்த சைஸுக்கு காய் பறிச்சோம்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அது கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து கில்லேரியான்னு சொல்லுவாங்க. இந்த செடியை பந்தலுக்கும் உருவாக்கலாம். அதே சமயத்தில் இதனுடைய வேர்லேருந்து வர சத்து வந்து பயிருக்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த இதில் வர நியூட்ரிஷன், இதில் வர இருக்கிற அந்த உயிர் சத்துலாம் நம்ம காய்கறிங்களுக்கு போனால் ஈஸியாக வந்து பூச்சி அட்டாக் ஆகாது. ஸோ நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் நம்ம செடிங்களும். ஸோ அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அதே சமயத்தில் இந்த தழையும் வந்து மாட்டுக்கு உரமாகும். இதனுடைய வேர் இருக்கிறதால நம்மளுக்கு இது செடிங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இந்த படி பயிர் வைக்கிறோம். இன்னும் அதே மாதிரி இங்கே வாட்டர் மெலன் போட்டிருக்கிறோம், தர்பூசணி. இந்த கொடி வகை வந்து நாங்கள் மேலே ஏற்றி விட முடியாது. இது தர்பூசணி, இது கீழே வந்து காய்க்கிறது தான் நல்லது. ஆனால் நாங்கள் பெட்டு போட்டு போடுறதால இதில் பெட்டில் நாங்கள் யாரும் மிதிப்படாமல் இருக்கோம். ஸோ இது ஒரு வகையான பச்சை கலர் தர்பூசணி. இது வருடம் முழுவதும் நம்ம பயிர் வைக்க முடியும். சீசன் டைம் மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதும் பயிர் வைக்க முடியும். ஆனால் இது ரொம்ப பெருசாக வரல இந்த வருஷம். இது சீசன், ஏன்னா இது அன்சீசன் டைம், ரொம்ப இந்த நேரத்தில் வரல. பட் சீசன் டைம் போட்டோம்னா ரொம்ப காய் பெருசாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப இனிப்பு தன்மை உள்ளது, நல்லா பிங்காக இருக்கும் உள்ள, ரொம்ப இனிப்பு தன்மை நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் எப்பவுமே வந்து சுழற்சி முறையில் பண்ணுவேன். முதல்ல வந்து ஒரு பயிர் ஒரு இடத்த போட்டேன்னு சொன்னால் அதே பயிர் மறு இடத்த போட மாட்டேன். இப்போ சொரக்காய் போட்டேன்னு சொன்னால் வேற பயிர் அங்கே இருக்கும். இப்போ வெள்ளரி போட்டேன்னு சொன்னால் இன்னொரு பயிர் அங்கே போடும். ஒரே பயிர் போடாமல் சுழற்சி முறையில் பயிர் போட்டோம்னா அதில் இருக்கிற சத்தை வந்து அந்த செடிகள் எடுத்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். அது நல்ல பலன் கொடுக்கும், நிறைய பலன் கொடுக்கும். ஸோ அதனால தான் சுழற்சி முறையில் வேறு வேறு பயிர் வைக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த செடி இந்த கொடி போட்டோம்னா அடுத்த டைம் வேறு எதனா செடி போடுவோம் அந்த இடத்துல. இப்போ இந்த இடம் வந்து போட்டுக்கிறோம்னாக்கா இது முதல்ல கொடி இருந்த இடம். இப்போ வந்து பாலாக்கீரை போட்டிருக்கிறோம். ஸோ இந்த வெயிலால் இந்த பாலாக்கீரை சரியாக வரல, கொஞ்சம் தான் வந்திருக்குது. இது அடுத்த டைம் வந்து இந்த இடத்துல நான் வந்து ஏதாவது கொடி வாக போடுவோம். இந்த பாலாக்கீரை வந்து ரொம்ப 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 ஹெல்தி, நம்ம நாட்டுக்கீரை மாதிரி தான். பட் ஆனால் அதை விட ரொம்ப ஹெல்தி. நிறைய வாண்டட் இருக்குது, நிறைய பேருக்கு இது நிறைய பயன்படுத்துகிறாங்க. பாலாக் பன்னீர் இதுக்கு மற்றபடி நம்மளே சாதாரணமாக கூட காய்கறிகளை சமைக்கிற மாதிரி சமைக்கலாம், மற்ற கீரைகளை சமைக்கிற மாதிரி சமைக்கலாம். ஆனால் நிறைய நிறைய பேருக்கு இது விரும்பி வாங்குறாங்க. நாங்கள் பயிர் வைக்கும் போது பெரும்பாலும் ஒரு அடுக்கு முறை நான் பெரும்பாலும் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து தண்ணியை சேமிக்கணும், அதே சமயத்தில் இருக்கிற இடத்த நல்லபடியாக பயன்படுத்தணும். அந்த காரணத்துக்காக ரெண்டு அடுக்கு முறை பயிர் வழி நான் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் செடி விதை போடுறப்போ கீரையும் நாங்கள் போட்டுருவோம். கீரை வளர்ந்த உடனே கீரையை பிடிங்கிக்குவோம். அதுக்கப்புறம் அந்த செடி வளர்ந்து கொடி ஆகிறப்ப நம்மளுக்கு கொடி மேலே வரும். ஸோ நம்ம பாசுற தண்ணி வேஸ்ட்டாகவும் ஆகாது, வைப்ரேட்டும் ஆகாது. அதே சமயத்தில் நாங்கள் தண்ணி வந்து நீர் பாசனத்தை வந்து ரொம்ப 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 ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் பண்ணுவோம். ஏன்னாக்கா தண்ணி சேமிக்கணுன்றது எங்களுடைய கொள்கை. அதனால வந்து நாங்கள் ரெயின் ஓஸ் தான் பயன்படுத்துவோம். ஃப்ளட்டட் வாட்டர் எதுவுமே கிடையாது. நீர் பாசனம் அப்படியே மாணவரே திறந்தெல்லாம் விட மாட்டோம். அதனால வந்து தண்ணி நிறைய சேமிப்பாகும், நிலத்துக்கும் நல்லது.
ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளுவோம் நாங்கள். அதை இதை கீரை வகைகளை ரொம்ப நிறைய கீரை வகைகள் நாங்கள் பயிர் வைக்கிறோம். ஒரே வகையான கீரை வகைகள் கிடையாது. ஸோ இங்கே இருக்கிறது வந்து பொன்னாங்கண்ணி. இது ரொம்ப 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 கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை. ஸோ இதை இயற்கையாக நாங்கள் பயிர் வச்சு நம்ம இயற்கையாக சாப்பிட்றது இன்னும் கூடுதல் சத்தோ கூடுதல் பாய்சன் இல்லாமல் நம்ம உடம்புக்கு நல்ல சத்தான பொருளை நம்ம சாப்பிட்றோம் அங்கே. இது வந்து ருக்கோலா. இது வந்து பெரும்பாலும் வந்து சேலட்ல வந்து நம்ம சாப்பிட்ற பொருள். அது பச்சை காய்கறிகளை. இதை வந்து நாங்கள் ஊடு பயிராகவும் வச்சுருக்கோம். இப்போ வந்து கீரை, அதே கீரை இங்கேயும் இருக்கும். இதுக்கு நிழல் கொஞ்சம் இருக்க தேவைப்படுறதால இந்த நிழல் அதுக்கு போதும். அதனால ருக்கோலா நல்லா வளருது. ஏன்னா இந்த சீசனில் ருக்கோலா வளருதே ரொம்ப கஷ்டம். பட் இந்த நிழல் இருக்கிறதாலையும் இந்த ஊடு பயிராக பண்ணுறதாலையும் ருக்கோலா நிறைய வருது. சில காய்கறிகள், சில தழ வகைகள் வந்து நம்ம நாட்டில் முன்னாடி இருந்துதானே எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது வந்து ஆரோவில் வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆரோவில் வந்ததுக்கு பிறகுதான் சேலடு, லெட்யூஸ், ருக்கோலா இந்த தழ வகைகள் எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருந்து நாங்கள் விதை வாங்கி வந்து தான் இங்கே பயிர் வைக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு விதை வேற ஆன்லைன்லேயும் வாங்கலாம், ஆன்லைன்லேயும் கிடைக்குது, அதையும் வாங்கி பயிர் வைக்கலாம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தான் பயிர் வைக்க முடியும். இப்போ அதை பயிர் வைக்கிறது வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாசத்துல நல்லா வளரும். ஏன்னா வெதர் நல்லா இருக்கும், பனி நல்லா பெய்யறனால அதில் ரொம்ப நல்லா வளரும். நிறைய அதை ப்ரொடியூஸ் பண்ணி நாங்கள் நிறைய சேல்ஸ் பண்ணுறோம். அது நிறைய பாண்டிச்சேரிக்கும் நாங்கள் நிறைய அனுப்புகிறோம். நிறைய பேர் அதை வாண்டடாக வந்து கேட்பாங்க. சாலட் செய்கிறதுக்கு ஹோட்டல்ஸ் எல்லாமே அதை வந்து விரும்பி வாங்குவாங்க. அந்த சீடு முதல்ல நம்ம ஊரில் இருந்துதானே எனக்கு தெரியல, ஆனால் இப்போதைக்கு ஆன்லைனில் கிடைக்குது. நாங்கள் பெரும்பாலும் வெளியில இருந்தால் அதை இம்போர்ட் பண்ணுறோம். அது ரொம்ப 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 நல்ல ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட். இப்போ இந்த பயிர் வகைகள் மட்டும் இல்லாமல், இந்த செடி வகைகள் மட்டும் இல்லாமல் நிறைய மரங்கள், நிறைய பழ வகைகள் வந்து வெளிநாட்டில் வந்து இங்கே ஆரோவிலுக்கு வந்தவங்க அவங்க மூலியமா இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறைய மரங்களை இப்போ ஆரோவில் நட்டுருக்குறாங்க. நமக்கு முன்னாடி வளர்க்காத மரங்கள், சவர் சோப்புன்னு ஒரு மரம் இருக்குது. அந்த பழம் வந்து ரொம்ப ஹெல்த்தி, ரெண்டாவது ரொம்ப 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 சுவையாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி அது இருந்ததே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது இல்லை. இப்போ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை அவங்க வளர்த்து இப்போ நிறைய பேர் அதை நாங்கள் வளர்க்குறோம். சவர் சோப்பு வளர்க்குறோம். நிறைய வகையான மரங்கள், பழங்கள், இது ரோஸ் ஆப்பிள்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து முன்ன இருந்து நம்மக்கிட்ட இருந்துதான்னு எனக்கு தெரியல, இங்கே ரொம்ப இன்ட்ரடியூஸ் ஆகலை. ஆனால் இப்போ இவங்க ஆரோவில் ஸ்டார்ட் பண்ண பிறகு அவங்க கொண்டு வந்து இதை அவங்க முயற்சி எடுத்து வளர்த்து நிறைய பேர் இப்போ நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த கைடன்ஸ் வந்து ரொம்ப நல்லா ரிச்சான ஒரு அப்ரோச்சிங்க. ஸோ இது வந்து கீரை நாங்கள் போட்டிருந்த வெறும் கீரை மட்டும் ஒரு அடுக்கு பயிர் வழி சுழற்சி முறை இது. இதில் கீரை மட்டும் போட்டிருந்தோம். இப்போ வந்து இது முடிகிற தருவாயில் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க நிறைய கீரைகள் இருக்கும், வேறு வேறு வித்தியாசமாக இருக்கும். இது எல்லாமே கீரை வகைகள் தான். நம்ம வந்து எடுத்துக்கிறது, நம்ம வியாபாரத்துக்கு போகிறது வந்து தண்டு கீரை, அரைக்கீரை, சிறுகீரை இந்த மாதிரி தான் நம்ம அனுப்புகிறோம். ஆனால் இதில் வளர்கிற கீரை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோழிக்கீரை, அதுக்கப்புறம் பசலைக்கீரை இருக்குது, அரிவாமுக்கு கீரை இருக்குது, இது கொய்யா கீரை இருக்குது, நிறைய கீரை வகைகள் இருக்குது. ஈவன் எனக்கு பேர் நிறைய பேர் தெரியல. சாட்டின கீரை இருக்குது. இந்த வகையான கீரைகள் எல்லாமே கடைகளில் கூட கிடைக்கிறது கிடையாது. கடைகளில் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இது பயிர் வைக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கும். இதை சாப்பிட்றவங்க ஒருத்தர் விவசாயம் இருக்கலாம், இல்லை விவசாய வேலை பண்ணுறவங்களா தான் சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா தெரியும் இந்த வகையான கீரைகள் எல்லாத்துக்கும் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு. அதை வந்து நம்மளுக்கு ஈஸியாக மக்களுக்கு போய் சேராது. ஏன்னா இது வந்து விவசாயிகள் மட்டும் சாப்பிடுவாங்க. இதை யாருக்கும் தெரியாததால யாரும் விரும்பி வாங்க மாட்டாங்கிறாங்க. இதை வந்து பயிர் வழியாக செஞ்சால் கூட ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் மக்களுக்கு போய் சேரும். நாங்கள் முன்னாடியே நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இது வந்து கொடி வகையை சேர்ந்தது. அந்த பக்கம் நம்ம சொரையை பார்த்தோம். இங்கே புடலங்காய் இருக்குது, அதே சமயத்தில் வெள்ளேரி இருக்குது. ஸோ புடலையும் வெள்ளேரியும் நான் ஒன்றா போட்டிருக்கிறது காரணம் என்னென்னா, ஒன்று ஈல்டு கொடுக்குறப்ப ஒன்று வளர்ந்துக்கினே இருக்கும். ஸோ அந்த ஈல்டு கொடுக்குறப்ப இது முடிவு அடைஞ்சிரும். ஸோ நம்மளுக்கு ரெண்டு வகையில் வந்து பெனிஃபிட் கிடைக்கும். இதுவும் பந்தல் வகையில் நாங்கள் போட்டிருக்கிறது. இங்கே வந்து நான் இப்போ ரைட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம கத்திரிக்காய் நட்டுக்கிறோம். ஒரு சின்ன குவான்டிட்டி தான் நாங்கள் நட்டுருக்கிறது இங்கே. இது வந்து பாத்தியில் நட்டுருக்குறோம். இது எங்களுடைய சொந்த விதை, நாங்களே விதையை எடுத்து நாங்களே போட்டு அது உற்பத்தி பண்ணி நாங்களே பண்ணுறோம் இதை. ஸோ இந்த இது கத்திரி இதில் போட்டிருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு சுழற்சி முறை விவசாயம் இது. இதில் சொரை போட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் கீரையும் ஊடு பயிராக போட்டிருக்கிறோம். ஸோ கீரையும் சொரையும் ஒரே டயத்தில் போடல. நாங்கள் சொரை போட்டு கொஞ்சம் செடி வளர்ந்த பிறகு அதில் இருக்கிற களையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீரை விதைச்சோம். ஸோ இப்போதைக்கு சொரை செடியும் வளர்ந்துருது, கீரை இப்போ கிட்டத்தட்ட அடுத்த வாரம் அறுவடைக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும் ஒரே நேரத்தில். தண்ணியும் சேமிப்பாகும், சூரிய வெளிச்சமும் போதுமானது கிடைக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு ரெண்டு வகையில் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் போட்டிருக்கிறது ரொம்ப ஜாஸ்தி போட மாட்டோம். ஒரு 3 லைனு சொரை, ஒரு 3 லைனு பூசணி, இது ஒரு 3 லைனு பூசணி போட்டிருக்கிறோம். இதுவும் ரெண்டு அடுக்கு சுழற்சி முறை தான், பயிர் வழி தான். இப்போ சொரை இது பூசணி போட்டுட்டு பூசணி இப்போ நம்ம இதில் இருக்கிற கீரையை பறித்து எடுத்துட்டு உடனே பூசணி செடியை நம்ம ஒரே பக்கமாக தூக்கி விட்டோம்னாக்கா பூசணிக்காய்க்கு பிரச்சனை இல்லை, அதில் யாரும் நடக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம கீழே விட்டுருக்குறோம். இதை கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் நான் போட்டிருக்கிறேன் வெள்ளரி.
இது வந்து ஃபுல்லாகவே தரையில் படுற வெள்ளரி இது. ஏன்னா பந்தல் போடுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததால் நாங்கள் பந்தல் போடலை. ஸோ இதுவும் 2 அடுக்கு பயிர் வழி முறை தான். கீழே வந்து keerai, அந்த keerai க்கு எடுக்கிறதுங்காட்டி அதுக்கு கொடி ஓரளவுக்கு ஓடி வளர்ந்துரும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து keerai யை எடுத்துட்டு நம்ம இது வெள்ளரியை நம்ம பறிச்சிக்கலாம் காய் வந்த உடனே. இப்போ வந்து இந்த வெள்ளரியை நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னால் இது எப்பவுமே வளர்கிற வெள்ளரி. இது பழ வகை வெள்ளரி இல்லை, இது காய்க்காக சேலடுக்காக போடுற வெள்ளரி மட்டும்தான் இது. ஸோ இங்கே நிறையா பேர் சேலடு சாப்பிட்றதால வெள்ளரி காய்க்கு நிறைய எங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதுக்கு பேர் சோலார் கிச்சன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு டெய்லி காய்கறி, பச்சை காய்கறி போடுறதால ஸோ வெள்ளரி எங்களுக்கு வந்து நிறைய தேவைப்படுறதால வெள்ளரி நாங்கள் லார்ஜ் குவான்டிட்டி போட்டிருக்கிறோம். இது எப்பவுமே வரக்கூடியது, எந்த மாதம் வேணாலும் வரும். தண்ணி தேவைப்படும். ஆனால் அதனால தண்ணி சேமிப்புக்காக நம்ம பார்த்து நம்ம அதை பயிர் வைப்போம். இது 2 மாதத்தில் 60 நாளில் காய் விடும். அதுக்கப்புறம் அது 1 மாதத்துக்கு காய் வரும். மொத்தத்தில் ஒரு 3 மாதத்து பயிர் இது. ஸோ இது வந்து வெண்டை. வெண்டை வந்து இப்போ முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. வெண்டையினுடைய காலம் வந்து கிட்ட இது 3 மாதம் தான். ஒரு 60 நாளில் காய் பறிக்கலாம். ஈவன் ஆமாம், ஒரு 60 நாளில் காய் பறிக்கிறதுக்கு தொடங்கலாம். நம்ம எவ்வளோ அதுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது செடி உயரமாகவும் நல்லாவும் வளரும். அதுக்கப்புறம் இந்த வகையான வெண்டை வந்து நிறைய கிளை விட்டு பெருசாக உயரமாக வளருது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காய்கறியில் இதுவும் ஒன்று, ரொம்ப சத்தானது. அதுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறதால ரொம்ப ரொம்ப நல்லது எல்லாருக்கும். நல்லா பெரிய தண்டு, அந்த தண்டில் நிறைய கிளைகள் வந்து நிறைய காய்கள் வருது பாருங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இதுக்கு நாங்கள் ஒரு வகையான உரம் கொடுக்குறோம். அது வந்து லிக்விட் ஃபார்மில் தான் கொடுக்குறது. அந்த லிக்விட் ஃபார்ம் என்னன்னாக்கா கவு யூரின், அதுக்கப்புறம் வந்து பழைய என்ன நம்மக்கிட்ட இருக்கோ, பழைய சாதம், பழைய என்ன பொருள் இருக்கோ அதை எல்லாத்தையும் போட்டுருவோம். அதுவும் கூட வந்து கொஞ்சம் சாணம், வெல்லம், இது எல்லாமே கலந்து இது பண்ணி அதை புளிக்க வச்சு அந்த தண்ணியை நாங்கள் ஊற்றுறோம். ஸோ அந்த தண்ணி ஊற்றுறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. அதே சமயத்தில் நல்ல நியூட்ரிஷன் இருக்கிறதால செடிகளும் நல்லா தழைத்து வளருது.
நாங்கள் ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு பாரில் வச்சுருவோம். அதில் வந்து மாட்டு மூத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 10 லிட்டரு 20 லிட்டரு எடுத்து அந்த ஊற்றிட்டு அதுவும் கூட கொஞ்சம் சாணத்தையும் கலந்துருவோம். அரிசி, பழைய அரிசி என்ன சாதம் இருக்குதோ நம்ம நல்லா பொங்க நல்லா வேக வச்சு அதில் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் என்ன வாழைப்பழத்தோல், நாங்கள் எங்கிட்ட இருக்கிறதால நான் அதை ஈஸியாக போட முடியுது. வாழைப்பழத்தோல் என்ன பழ வகை தோல் எல்லாத்தையும் போட்டு அதை நல்லா புளிச்சிரும். புளிச்சு அதில் வெல்லம் கண்டிப்பாக போடுவோம். அதுக்கப்புறம் இதுவும் கூடவே கொஞ்சம் மீன் அமிலமும் நாங்கள் அதில் ஊற்றிடுவோம். ஸோ இது எல்லாமே ஊற்றி நல்லா புளிச்சு இந்த நிழல் பகுதியில் புளிச்சு இருக்கிறதால செடி ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் வந்த உடனே அந்த செடிக்கு ஊற்றினோன்னா ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளருது இது. ஸோ இது வந்து நிறைய எதிர்ப்பு சக்தி இருக்குது அதுங்களுக்கு, ஊட்டச்சத்தும் நிறைய கிடைக்குது. அதனால வந்து நல்லா செடி வகைகள் நல்லா வளருது. இப்போ நம்ம செய்கிற விவசாயம் எல்லாமே நம்மளுக்கு 100% சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. இயற்கை விவசாயம் பண்ணுறதால நம்மளுக்கு அதில் நிறைய லாஸும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த பூசணி ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பூ வந்தது, நிறைய காய்கள் கொடுத்தது. அதில் ஒரு வகையான வைரஸ் வந்து உக்காஞ்சிடுது. அந்த வைரஸ் வந்து பச்சையாக இருக்கிற தழையில எல்லாமே மஞ்சள் ஆச்சு. அது எல்லாமே ஃபுல்லாக மஞ்சள் அந்த ஆகி இப்போ கருகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இப்போதைக்கு காயும் சரியாக வரல, இருந்த காய்களும் எல்லாம் வெம்பிடுது. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு இந்த பூசணி போடுறது ரொம்ப லாஸு. பூசணி போட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருக்கிறது ரொம்ப பெரிய பெரிய காய் வர பூசணி இது. இருந்தாலும் நம்மளுக்கு ஒழுங்காக கிடைக்கல. இதில் நம்மளுக்கு 100% லாஸ்ன்னு தான் சொல்லணும். இது இந்த வைரஸ் வந்ததால் இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்தது. ஆனால் பெரிய பெரிய காயாக வர்றது இது சின்ன சின்ன காயாகவே ஆயிடுது, பெருசாக வரவே இல்லை. இந்த வைரஸ் இருக்கிற இலை இது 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 ஸோ அந்த வைரஸ் ரொம்ப தாக்கம் அடைஞ்சு எல்லாமே சின்னதாக ஆயிடுது, காயும் ஒழுங்காக வரல. ஸோ இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி நிறைய எதிர்மறைகளை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஸோ இந்த பூசணி இது நடுத்தரமான காய் தான், நடுத்தரம்ல சின்ன காய் தான். இதை விட பெரிய பெரிய ஒவ்வொரு காயும் கிட்டத்தட்ட 5 கிலோ 6 கிலோ வர காயெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வைரஸ் உக்காஞ்சதால இது எல்லாமே எல்லாம் வேஸ்ட் ஆயிடுது பாருங்க. இந்த மாதிரி நடக்கிறது நார்மல் தான் இயற்கை விவசாயத்தில். இதுக்காக நம்ம வந்து அழுத்து போயிட்டு விவசாயத்தை விட்டுற முடியாது. ஒன்று கை கொடுக்கும், ஒன்று லாஸ் வரும். அதுதான் விவசாயத்தில் இருக்கிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 மாடுலாம் இருக்குது. ஆரோவில்ல மாட்டு பண்ணை வச்சிருக்கணும்னா ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது.
ஒரு இத்தனை மாட்டுக்கு இவ்வளோ ஏக்கர் இருக்கணும், அதுக்கு பசுந்தீவனம் இவ்வளோ கொடுக்கணும், அதுக்கப்புறம் அடர் தீவனம் இது மாதிரி இவ்வளோ கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் தான் ஹெல்த்தியாக இருக்கும், பால் ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதனால் எங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கர் வந்து நாங்கள் வந்து மாட்டு தீவனத்துக்காக அந்த புல்லு போட்டிருக்கிறோம். இதை டெய்லி வெட்டி அதை ஒரு மெஷினில் அரைச்சி, இல்லை கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அரைக்காமல் போடுவோம், பெருசாக இருந்தால் அதை அரைச்சி போடுவோம். ஸோ இதை வெட்டி அரைச்சி போடுறதுக்கு போட்டு அதுக்கப்புறம் அடர் தீவனமும் நாங்கள் கொடுப்போம் அந்த சாப்பாட்டுக்கு. அதே சமயத்தில் வைக்கலும் இருக்குது. ஸோ இது மூணுத்தையும் கலந்து கொடுத்தா கொஞ்சம் நல்ல மாடுகளும் ஹெல்த்தியாக இருக்கும், ரிச்சான மில்க் இருக்கும். அந்த மாட்டு இது பாலினுடைய தன்மை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே ஆரோவில் இப்போதைக்கு நாங்கள் பெருசாக சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனைகள் என்னன்னாக்கா காட்டுப்பன்றி. அந்த காட்டுப்பன்றி வர்றதால வந்து எங்களால் எதுவுமே ஒழுங்காக பயிர் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஈவன் தோ எங்களுக்கு இப்போ நம்ம இந்த கரண்ட்டு கொடுத்துருக்குறோம், இது கரண்ட்டு டைரெக்டாக இல்லை, சோலார் பேனல் வச்சு அதில் வந்து கரண்ட்டை பேட்டரியில் சேவ் பண்ணி அதுலேருந்து ராத்திரியில் நாங்கள் இதை கரண்ட்டு கொடுப்போம். ஸோ இந்த கரண்ட்டு சில நேரத்தில் போதுமானதாக இருக்கும், சில நேரத்தில் போதுமானதாக இல்லாத இருந்ததுன்னா அப்பயும் அதை தாண்டி பண்ணி உள்ளே வந்துடும். ஸோ அது வந்து ரொம்ப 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 எங்களுக்கு நிறைய வேஸ்டேஜ் ஆக்குறது அதுதான். அதுக்கப்புறம் எங்களுக்கு மயில் தொல்லைன்னு ஒன்று இருக்குது. நாங்கள் கிராமத்து பக்கத்தில் இருக்கிறதால பக்கத்தில் இருக்கிற டொமஸ்டிக் அனிமலும் வரும், ஆடு மாடு இது எல்லாமே வருது. அதை தாண்டி மயில், அதை தாண்டி பன்னி, இதை எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் பயிர் வச்சு இதை ப்ரொடக்ஷன் எடுத்தும் போனாதான் எங்களுடைய வாழ்க்கை தரம் போயிட்டு இருக்கும். இதுதான் நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளில் ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.